Hello friends, I am Teacher Vasan. இன்னைக்கு ஒரு அக்காவுக்கும் தம்பிக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு சின்ன கன்வர்சேஷனை தான் பார்க்க போகிறோம். அக்கா கேட்குறாங்க, why are you looking so dull today? என்ன அர்த்தம்? நீ பார்ப்பதற்கு இன்று ஏன் சோர்வாக சோகமாக காணப்படுகிறாய், சோர்வாக காணப்படுகிறாய் அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ் எப்படி கேட்போம்? Why are you looking so dull today எப்படி கேட்போம் அப்படின்னா, ஏன் இன்னைக்கு ரொம்ப டல்லாக இருக்க அப்படின்னு கேட்போம் இல்லையா? சரி, இப்படி கேட்டதும் தம்பி என்ன சொல்கிறான்? I have maths test today அக்கா, I am scared. எனக்கு இன்னைக்கு மேக்ஸ் டெஸ்ட் இருக்குக்கா, எனக்கு பயமாக இருக்குது. I am scared அப்படின்னா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, don't be scared, பயப்படாத. Don't be scared அப்படின்னா பயப்படாத. Did you study அப்படின்னா நீ படிச்சியா, ப்ராப்பர்லி ஒழுங்கா. Don't be scared, did you study properly? பயப்படாத, நீ சரியா படிச்சியா, நீ ஒழுங்கா படிச்சியா. லிட்டில் பிட் ஒன்லி, கொஞ்சம் தான். லிட்டில் பிட் அப்படின்னா கொஞ்சம், லிட்டில் பிட் ஒன்லி அப்படின்னா கொஞ்சம் தான், கொஞ்சம் தான் படித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். லாஸ்ட் லெசன் is difficult, கடைசி பாடம் கடைசி லெசன் கஷ்டமாக இருக்கு.
தினசரி பயன்படுத்தப்படும் ஆயிரம் இங்கிலீஷ் வாக்கியங்கள் தமிழ் அர்த்தத்துடன் ஒரே பிடிஎஃப்ல வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே WhatsApp பண்ணுங்க.
இது புக் இல்ல, PDF ஃபைல். ஃப்ரீ டைம்ல PDF ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே WhatsApp மூலமா PDF உடனடியா வாங்கிக்கலாம்.
சில பேருக்கு இந்த சந்தேகம் வந்திருக்கும், அந்த லிட்டில் பிட் அப்படின்னா கொஞ்சம் அப்படின்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் ஏன்ற வார்த்தை வரணுமே, ஏன் லிட்டில் பிட் அப்படின்னு தானே பேசணும். நீங்கள் சொல்கிறது கரெக்டு, ஸ்போக்கன் இங்கிலீஷில் பெருசாக இதெல்லாம் யாரும் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. சரி ஓகே, நான் வந்து சரியாக தான் பேசுவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை. I studied a I studied நான் படித்தேன், எ லிட்டில் பிட் கொஞ்சம், ஒன்லி கொஞ்சம் தான். எ லிட்டில் பிட் அப்படின்னா கொஞ்சம், எ லிட்டில் பிட் ஒன்லி அப்படின்னா கொஞ்சம் தான். I studied a little bit only அப்படின்னா நான் கொஞ்சம் தான் படித்தேன். இல்லை நீங்கள் வெறுமனே லிட்டில் பிட் ஒன்லி அப்படின்னு கூட பேசிக்கலாம். ஸ்போக்கன் இங்கிலீஷில் பெருசாக இதெல்லாம் யாரும் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, சரிங்களா? சரி, லாஸ்ட் லெசன் is difficult, கடைசி பாடம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தம்பி சொல்கிறான். அடுத்தது அக்கா என்ன சொல்கிறாங்க? கம் வா. I will, இதோட short form I'll. I'll explain அப்படின்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இட் அதை, டு you உனக்கு, குயிக்லி சீக்கிரமா. தமிழுக்கு ஏற்ற மாதிரி அர்த்தம் சொல்லணும் அப்படின்னா வா நான் அதை உனக்கு சீக்கிரம் சொல்லி தர்றேன். Come I will explain it to you quickly, வா அது நான் உனக்கு சீக்கிரம் சொல்லி தரேன் அப்படின்னு அக்கா சொல்கிறாங்க. தம்பி என்ன சொல்கிறான்? ரியலி, உண்மையாவா, நிச்சயமாவா? தென் பிறகு I won't be scared, நான் பயப்பட மாட்டேன். I won't be scared அப்படின்னா நான் பயப்பட மாட்டேன். I won't be scared at all அப்படின்னா நான் பயப்படவே மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். எனக்கு பயமே இருக்காது. எனக்கு பயம் இருக்காது அப்படிங்கிறது வேற, எனக்கு பயமே இருக்காது அப்படிங்கிறது வேற இல்லையா? நான் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிறது வேற, நான் பயப்படவே மாட்டேன் அப்படிங்கிறது வேற. கொஞ்சம் அழுத்தி பேசுகிறோம். Then I won't be scared at all.
பின்ன நான் பயப்படவே மாட்டேன். வில்லு நாட் இதோட ஷார்ட் ஃபார்மு won't, மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிஸ்டர் என்ன சொல்கிறாங்க? குட், நல்லது, சரி. ஜஸ்ட் ஸ்டே காம், ஜஸ்ட் அமைதியாரு. And try your best in the test. நீங்கள் வெறுமனே ட்ரை your best அப்படின்னு கூட பேசிக்கலாம். இந்த டெஸ்ட் இதை சேர்த்து பேசணும்னு அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. ட்ரை your பெஸ்ட்னா என்ன அர்த்தம்? உன்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா பண்ணு, உன்னுடைய பெஸ்ட்டை கொடு அப்படின்னு பேசுவோமா இல்லையா? அதுதான் இது. உன்னால் எவ்வளவு முடியுதோ அவ்வளோ நல்லா பண்ணு. ஜஸ்ட் ஸ்டே காம், பதட்டப்படாத, காமாரு அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் எது ஒருத்தரை ஊக்கப்படுத்துறதுக்கு நீங்கள் இப்படி பேசிக்கலாம். ட்ரை your best, உன்னுடைய பெஸ்ட்டை கொடு. எதுக்கு வேணால் பேசிக்கலாம், என்னத்துக்கு வேணால் பேசிக்கலாம். எக்ஸாமுக்கு தான் பேசணும்னு கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாது. தமிழுக்கு ஏற்ற மாதிரி நான் இங்கே அர்த்தம் கொடுத்து வச்சிருக்கிறேன், அதனால நீங்கள் குழம்பிக்காதீங்க. ஸ்டே காம் அப்படின்னா அமைதியாக இரு அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம தமிழில் பேசுவோமா இல்லையா? பதட்டப்படாமல் அமைதியாக இரு அப்படின்னா புரியுதுங்களா? சரி. And try your best in the test, அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் நல்லா டெஸ்ட்டு நல்லா எழுது அப்படின்னு அக்கா சொல்கிறாங்க. அதுக்கு பிரதர் என்ன சொல்கிறான்? ஓகே அக்கா, சரி அக்கா, now I feel confident, இப்போ நான் கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுறேன். நம்ம தமிழில் பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷில் எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழில் மொழிபெயர்த்து ஒரு அஞ்சு பிடிஎஃபாக நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு பிடிஎஃபோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். ஆனால் இந்த அஞ்சு பிடிஎஃபையும் நீங்கள் இருநூத்தம்பது ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. Just one ninety nine rupees pay பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப்ஸ்ல இருக்கக்கூடிய ஆயிரம் வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே WhatsApp மூலமா உங்களுக்கு அஞ்சு பிடிஎஃபையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே WhatsApp பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.